தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் தான் sasikumar. சுப்பிரமணியபுரம் படத்தில் இயக்குனர் மற்றும் நடிகர் என பன்முகம் காட்டியவர். இதன் பின் ஒரே ஒரு படத்தில் மட்டும் இயக்குனர் அவதாரம் எடுத்தார். தற்போது முழுநேர நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கிறார். பெரும்பாலும் கிராமத்து கதாம்சங்களை கொண்ட படங்களில் நடித்து வந்த sasikumar ட்ரெண்டை மாற்றி புது ரோட்டில் பயணித்திருக்கிறார். வதந்தி சீசன் 2 வெப் தொடர் என வித்தியாசமாக பயணிக்க தொடங்கியுள்ளார். அதே போல அபிசன் சீவிந்த் இயக்கத்தில் sasikumar சிம்ரன் முதல் முறையாக இணைந்துள்ள படம்தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த திரைப்படம் வரும் மே 1ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. அதே போல மீண்டும் இயக்குனர் அவதாரம் எடுத்துள்ள sasikumar kutraparambarai நாவலை வெப் சீரிஸாக இயக்கி வருகிறார். சில படங்களை தயாரித்து நஷ்டங்களை சந்தித்தவர் அதிலிருந்து மீள முடியாமல் இயக்குனர் பொறுப்பை ஓரம் கட்டிவிட்டு முழு நேர நடிகரானார். அந்த நேரத்தில் கொரோனா தாக்கமும் சேர்ந்து கொள்ள சென்னையை காலி செய்துவிட்டு தனது சொந்த ஊரான மதுரைக்கு குடிபெயர்ந்துள்ளார். அதன் பின் மீண்டும் சென்னை பக்கம் sasikumar வரவே இல்லை. மொத்த குடும்பத்தையும் அழைத்துக் கொண்டு மதுரைக்கு அருகே உள்ள தனது சொந்த கிராமத்தில் வசித்து வருகிறார். இது ஏன் என்பதையும் சசிகுமாரே விளக்கம் கொடுத்துள்ளார். அதில் நான் ஒரு Malayalam படத்தில் நடித்தபோது Malayalam நடிகர்களின் வாழ்க்கையை கவனித்தேன். அவர்கள் அனைவரும் தங்கள் சொந்த ஊர்களிலிருந்து படப்பிடிப்புக்கு வருகிறார்கள். வேலை முடிந்ததும் மீண்டும் தங்கள் சொந்த ஊருக்கு திரும்பிச் செல்லப்படுகிறார்கள். அங்கு விவசாயம், வியாபாரம், சமூக சேவை போன்ற வேறு பணிகளில் ஈடுபட்டு சாதாரணமாக வாழ்கிறார்கள். இது எனக்கு மிகவும் மனதுக்கு பிடித்திருந்தது. அதனால் நாமும் ஏன் சென்னையில் மட்டும் தங்கியிருக்க வேண்டும் என நினைத்து கிராமத்தில் வாழ தீர்மானித்தேன். சினிமா சம்பந்தமான யாரையும் இங்கே சந்திக்கிறதில்லை. ஷூட்டிங் இல்லாத போது விவசாயம் செய்து கிராமத்து வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். எங்கள் ஊரில் யாரும் என்னோடு செல்ஃபி எடுக்க வருவதில்லை. நான் ரோட்டில் நடந்து கடைக்கு போகலாம், சைக்கிளில் பயணிக்கலாம். வீட்டுக்கு வெளியே நிற்கிறேன். மக்கள் என்னை மாமா மச்சான்னு கூப்பிட்டு பேசுகிறார்கள். சினிமா நிரந்தரமில்லை. சினிமா பல ஆண்டுகள் தொடரும். ஆனால் அதில் நடிக்கும் நடிகர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். சினிமாவிற்கு வரும் யாரும் நிரந்தரமில்லை. சினிமாவை ஒரு பெரிய விஷயமாக எண்ணி தலைக்கணம் கொள்ளாமல் இருக்க இந்த வாழ்க்கை உதவுகிறது. கிராமத்து மக்களும் என்னை ஒரு சாதாரண மனிதராகவே பார்க்கிறார்கள். இந்த அமைதியையும் கூட்டு குடும்பமாக இருப்பதையும் இழக்கக்கூடாது என நினைக்கிறேன். இவ்வாறு sasikumar தெரிவித்துள்ளார். sasikumar பிஸியாக படங்களில் நடித்தாலும் மதுரையிலிருந்தே அனைத்து படப்பிடிப்புகளுக்கும் செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோ மக்களை, இவர் செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.